Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறதென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஞானிகளின் சிந்தனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஞானிகளாய் இருந்தாலும் சொந்த யோசனைகளினால் எதையும் செய்ய முடியாது. சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபையால் மட்டுமே நமக்கு வேண்டியதை செய்து தர முடியும். நாம் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் நம்முடைய சொந்த பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் முழு மனதோடு நம்பிக்கை வைத்து எந்த ஒரு காரியத்தையும் அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து செய்யும் போது அவர் நமக்கு எல்லாவற்றையும் வாய்க்க செய்து நம்மை கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.